மக்களே வணக்கம். இன்றைக்கி அச்சாறு செய்ய போகிறேன். அப்படின்னா இது ஒரு டைப் ஆஃப் ஊறுகாய். ஸ்ரீலங்காவில் ரொம்ப ஃபேமஸான டிஷ் இது. சிங்களீஸ் பீப்புள் நிறைய செய்வாங்க, தமிழ் பீப்புள் கூட செய்வாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாமா? பப்பாயா காய் வேணும், கேரட் வேணும், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், கடுகு பேஸ்ட்டு, சுகர், சால்ட், வினிகர், இதுதான் வச்சு நம்ம செய்ய போகிறோம். இப்போது ஒன்று ஒன்றா கட் பண்ணிக்கலாம். கேரட் தோல் சீவிட்டு இப்படி கட் பண்ணிக்கணும். நீட்டமாக மெலீஸாக வெட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் அது நல்லா ஊறுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது கேரட் வெட்டி ரெடியாக இருக்குது. அடுத்தது பப்பாயா காய். பழுத்தது எடுக்கக்கூடாது, நல்ல காயாக இருக்கணும். வெட்டிட்டு தோலை சீவிட்டு நல்லா தண்ணியில் கழுவிடணும். ஏன்னா பால் இருக்கும் பச்சை காயினால். இந்த சீடெல்லாம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். இது தோல் சீவுறது கொஞ்சம் கஷ்டம், அந்த மேடு பள்ளமாக இருக்கிறதுனால. சீவிட்டு கட் பண்ணிவிட்டு கத்தியில் வெட்டிடணும் மற்றதெல்லாம். இப்போது நடுவில் இருக்கிறதெல்லாம் சொரண்டிட்டு க்ளீனாக வச்சிடணும். இப்போ நல்லா கழுவிட்டு வெட்டிடலாம். இதுவும் அதே மாதிரி மெலிசாக சின்னதாக வெட்டிடணும். அதிகமாக போடக்கூடாது, 3 பீஸ் போதும், கசக்கும். இது வந்து ரைஸுக்கு சாப்பிடலாம், சப்பாத்திக்கு சாப்பிடலாம், ரொட்டிக்கு சாப்பிடலாம், எல்லாத்துக்கும் சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். தனியாக கூட எடுத்து வச்சு சாப்பிடலாம். இப்போ பச்சை மிளகாவை ஃபுல்லாக இப்படி கீறி வச்சிடணும். காம்போடு இருக்கணும், அப்போ தான் அது நல்லா ஊறும். இந்த மாதிரி ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிடணும். அவ்வளோதான், ரெடி பண்ணியாச்சு.
இப்போது ஒரு ட்ரையான ஒரு சட்டியில் வெட்டி வச்சதெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். கேரட் போட்டுக்கலாம், பப்பாயா காய் போட்டுக்கலாம். இப்போது சின்ன வெங்காயம் உரித்தது கழுவிட்டு இது வந்து வெட்டக்கூடாது, அப்படியே முழுசாக போடணும். இப்போ பச்சை மிளகாவை போட்டுக்கலாம். இப்போது முதல்ல வினிகரை ஊற்றிக்கலாம் மேலே. அடுத்தது உப்பு. இப்போது சுகர் போட்டுக்கலாம். இது போட்டால் தான் அந்த இனிப்பு, துவர்ப்பு, காரம் எல்லாம் கலந்து வரும், புளிப்பு. இப்போது அந்த மஸ்டர்ட் பேஸ்ட்டை போட்டுக்கலாம். கடுகை வினிகரில் ஊற வச்சு அரைச்சா இந்த மாதிரி வரும். 3 ஸ்பூன் போதும், அதிகமாக போட்டால் கசக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது சட்டியில் வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வினிகர் ஊற்றுறதுனால சில்வர் பாத்திரம் அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா அது இதுவாயிரும், கெட்டு போயிடும், பாத்திரமும் ஒரு மாதிரி ஆகிடும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இது 2-3 நாள் ஊறணும். டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த கடுகு பேஸ்ட்டு, வினிகர், சுகர், உப்பு எல்லாம் கலந்து காரம் வித்தியாசமாக ஒரு டேஸ்ட்டு, நல்லா சுருக்குன்னு இருக்கும் ஒரு மாதிரி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக கிடைக்கிற திங்ஸ் தான் எல்லாம். இப்போது ஒரு வெள்ளை துணி போட்டு அந்த சட்டியை அப்படியே கட்டிடணும். அப்போ தான் டஸ்ட்டு விழாமல் நல்லா ஊறும். அது ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.